Parinam vlog subscribers, இனிமேல் புதுசாக நம்ம சேனலை Subscribe பண்ண போகிற அனைவருக்கும் என் அன்பார்ந்த வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பயணிக்க போகிற ஊர் எங்கன்னா கருவேலம்பட்டிங்க. திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் வட்டத்தில் பாச்சலூர் ஊராட்சி, அங்கே வந்து கருவேலம்பட்டி.
என்னோட இதுக்கு முந்தைய வீடியோவில் இந்த மலை கிராமத்து மக்கள் வசிக்கிற மண் வீடுகள், அப்புறம் இந்த மலை காடுகளுக்குள்ளே அவங்க வாழ்வாதாரம் என்ன, முக்கியமாக அவங்க மருத்துவம் பார்க்க போகிறதுக்கு எவ்வளோ கஷ்டப்படுறாங்கிறத அந்த வீடியோவில் பார்த்துருப்போம்.
அவங்களோட வீடுகளெல்லாம் நான் உங்களுக்கு ஏற்கனவே பழைய வீடியோவிலே பார்த்துருப்பீங்க. பார்க்காதவங்க பழைய வீடியோவை அந்த லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் மென்ஷன் பண்ணுறேன், அதை பாருங்கள். அதோட தொடர்ச்சியாக இன்றைக்கி அந்த மக்களுக்கு அவங்க வசிக்கிற அந்த மண் வீடுகளுக்கு ஒரு பாதுகாப்பான நம்ம வந்து ஒரு தார்பாலிங் ஷீட் கொண்டு போயிட்டு இருக்கோங்க. ஒரு 50 குடும்பம் கிட்டத்தட்ட அங்கே இருக்காங்க. அவங்களுக்கு வந்துட்டு அவங்க வீடுகளில் விரிக்கிறதுக்காக அந்த தார்பாலிங் ஷீட்டு வந்து நம்ம இன்றைக்கி மதுரையிலேருந்து வாங்கிட்டு ஊரை நோக்கி பயணிச்சுக்கிட்டு இருக்கோம். இவர் பிரபு, இவர் வந்துட்டு எங்கள் சேனலில் இவர் நம்ம நண்பர். ஸோ நானும் அந்த மக்களுக்கு ஏதாவது ஒரு உதவி செய்யணுன்ற ஒரு ஆர்வத்தில் நம்ம கூட கிளம்பி வந்திருக்காப்புல.
வணக்கம், என் பேர் பிரபு. நான் நண்பர் பரியோட ஃப்ரெண்டு தான். ஆக்சுவலாக சின்ன சின்ன ஹெல்ப் அவருக்கு அவர் வந்து பார்த்திங்கன்னா சரௌண்டிங் இந்த மாதிரி பழங்குடி மக்கள் வாழ்கிற இடங்களாக போயிட்டு நிறையா ஹெல்ப்புகள் எல்லாமே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. வீடியோஸ் எடுக்கிறாங்க, அந்த மக்களுக்கு வாழ்வாதாரத்தை முன்னேற்றத்துக்கு உண்டான உதவிகள் செய்கிறதுக்கு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காரு. அவருக்கு ஒரு சின்ன சப்போர்ட்டாக இந்த பயணத்தில் நானும் பயணிக்கிறேன். இந்த பயணம் நாங்கள் மதுரையிலேருந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இது வந்து இந்த ட்ரைபல் வில்லேஜ் போகிறதுக்கு எனக்கு இப்போ ஃபஸ்ட் டைமாக இருக்குது. நான் அவர் கூட இதுலேருந்து நான் ஜாயின் பண்ணிவிட்டு அவரோட உதவியில் நான் ஒரு உதவியாக இருக்கேன். ஆக்சுவலாக இந்த விஷயம் பார்த்தீங்கன்னா இந்த ட்ரைபல் வில்லேஜில் ஒரு 51 குடும்பங்கள் இருக்குது. அந்த 51 குடும்பங்களும் இப்போ மழை காலம் வருது இல்லைங்களா, அந்த மழை சீசனுக்காண்டி அவங்களுக்கு இந்த மழையிலேருந்து கொஞ்சம் ஒரு பாதுகாப்பாக ஆல்ரெடி அவங்க எல்லாமே யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த தார்பாய் சீட்டு யூஸ் பண்ணிக்காங்க, அது எல்லாமே சரியாக இல்லை. லாஸ்ட் டைம் போனப்போ அந்த வீடியோலேயே தெரியும் உங்களுக்கு, நிறையா அதில் ஓட்டைகள் இருக்குது, நிறையா டேமேஜ் இருக்குது. அதனால் நிறையா அவங்க கஷ்டப்படுறாங்க. வீடுகள் எல்லாமே மண் வீடுகளாக இருக்கிறதுனால மழையினால நிறைய சேதப்படுது. இந்த டைம் வந்து இதை வந்து நம்ம பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஒரு பிளான் பண்ணோம். இதுக்கு வந்து சப்போர்ட்டாக வந்து அவரோட ஃப்ரெண்ட்ஸ் அந்த 3 பேர் வந்து நண்பர்கள் வந்து உதவி பண்ணியிருக்காங்க. அவங்களால இங்கே வந்து ட்ராவல் பண்ணி வந்து பண்ண முடியாத காரணத்தினால அதை வந்து நாங்கள் ஒரு டெலிவரி பண்ணுற விதமாக நாங்கள் இப்போ கிளம்பியிருக்கோம் மதுரையிலேருந்து. இப்போ வந்து ஒட்டஞ்சத்திரத்தில் இப்போ தான் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சுட்டு இங்கேருந்து நாங்கள் வந்து அந்த குறிப்பிட்ட லொக்கேஷன் பாய்ச்சலூருன்ற அந்த வில்லேஜ் ஏரியாவுக்கு போய் அங்கேருந்து நாங்கள் ஒரு 8 கிலோமீட்டர்ஸ் வந்து இன்டீரியராக ட்ராவல் பண்ண போகிறோம். ஃபாரஸ்ட்டில் போயிட்டு அங்கே அந்த மக்களுக்கு கொண்டு போய் சேர்த்துட்டு நல்லபடியாக சேர்த்து இந்த உதவிகளை முடித்து கொண்டு நாங்கள் திருப்பி ரிட்டர்ன் வரப்போகிறோம். வணக்கம், நன்றி.
இந்த தார்பாலின் எல்லாத்தையும் நாங்கள் மொத்தமாக வாங்கின கடையும் அதோட உரிமையாளர் பற்றியும் இங்கே கண்டிப்பாக சொல்லணுங்க. கடை பேர் United Trading Corporation, Madurai North Masi ஸ்ட்ரீட்டில் இருக்குங்க. அதோட உரிமையாளர் மதிப்புக்குரிய ஐயா திரு பாஷா அவர்கள். நாங்கள் இந்த மாதிரி பழங்குடி மக்களுக்கு உதவ போகிறோம்னு சொன்னோன்னே அவங்க கொஞ்சம் கூட யோசிக்காமல் நானும் அந்த மக்களுக்கு ஏதாச்சும் உதவணும், என்னோட பங்களிப்பும் இருக்கணும்னு கம்மியான ரேட்டில் எங்களுக்கு பண்ணி கொடுத்தாங்க. இந்த சேனல் மூலிமா இந்த கடை உரிமையாளர் ஐயா திரு பாஷா அவர்களுக்கு எங்கள் மனமார்ந்த நன்றியும் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறோம். அவங்க ஃபேக்ட்ரியில் நாங்கள் ஆர்டர் கொடுத்த தார்பாலினை ரொம்ப தரமான குவாலிட்டியில் நீட்டாக பேக் பண்ணி வச்சுருந்தாங்க. நாங்கள் நேராக அந்த ஃபேக்ட்ரிக்கு போய் முதல் நாள் நைட்டே நம்ம வண்டியில் ஏற்றிட்டு கிளம்ப தயாரானோம்.
மக்களே, மழை ஏற ஆரம்பிச்சாச்சு. மழை பெய்ய ஆரம்பிச்சிருக்கு. நாங்கள் ஏறின டைம் அங்கே பாருங்க, தூர ஆரம்பிச்சிருச்சு.
அதான் கண்ணாடியை பாருங்க, நம்ம பார்க்குற மங்களம் இருக்கா?
இப்போ பாருங்க,
இங்கே பாருங்க, என்ன இது
தெரியலையே.
கேமராவில் தெளிவாக தெரியுது பாருங்க ரோடு. கண்ணாடியில் தண்ணி நிற்கிறதே தெரியலையே. இங்கே இருங்க, நம்ம கண்ணுக்கு ஒன்றுமே தெரியல, எவ்வளோ தெளிவாக இருக்குது.
மதுரையிலேருந்து கிளம்புன நாங்கள் ஒட்டன்சத்திரம் வழியாக பாச்சலூர் வரைக்கும் இந்த பார்சல் நம்ம வண்டியில் வச்சுருந்தோங்க. அதுக்கப்புறம் ஹில்ஸில் நம்ம வண்டி லோடு இழுக்க சிரமப்படுங்கிறதால ஒரு பிக்கப் ஜீப்பில் லோடை ஏற்றிட்டு அங்கேருந்து 8 கிலோமீட்டர் செம்பரங்குளம் வரைக்கும் பயணித்தோம்.
இந்த ஸ்பாட்டுக்கு மேலே வண்டி போகாதுங்க. இதில் தான் நம்ம ஜீப்பில் தான், இந்த பிக்கப் ஜீப் தான் மேலே போகும். அதனால் இங்கே தான் இப்போ ஒரு வண்டியை நிப்பாட்டிட்டு லோடை பூரா ஏற்கனவே அதில் ஏற்றி வச்சாச்சு நம்ம அந்த பிக்கப் ஜீப்பில். இதுதான் ஓரமாக பார்க் பண்ணிவிட்டு நம்ம பிக்கப் ஜீப்பில் மேலே போகலான்னு பிளானு.
நம்ம நேரத்துக்கு மலை மேலே தோட்டத்தில் பறித்த காஃபி பீன்ஸ்லாம் லோடு ஏற்றிட்டு இந்த மகேந்திரா 4x4 jeep கீழே வந்துச்சுங்க. அதில் நம்ம கொண்டு வந்த தார்பாலினை ஷிஃப்ட் பண்ணோம்.
இவர் தான் தலைவர்.
அன்னைக்கு பார்த்தோம்ல சார்.
ஆமாம், கோயில் வச்சு பார்த்தீங்க. அன்றைக்கி நம்மளோட பேசுறதுக்கு அவருக்கு நேரம் இல்லை.
பிஸியாக இருந்தார். இதுக்கு மேலே நம்ம கார் போகாதுங்க. அதனால் கார் அங்கேயே பார்க் பண்ணியாச்சு. காரை நிப்பாட்டிட்டு நீ நம்ம அந்த ஜீப்பில் லோடு ஏற்றணும் பாருங்க. அந்த ஜீப்பில் தான் நீங்கள் 7 கிலோமீட்ரு ஆஃப் ரோட் டிரைவ் தான். அதனால் அந்த வண்டி தான் 4 வீல் டிரைவ் தான் இங்கே போக முடியும். வாங்க, இனி பூரா அப்படியே ஆஃப் ரோட் டிரைவு, காட்டு வழி பாதை தான்.
அவரு நான் அங்கிட்டு இருந்து வந்து
வண்டியை நிப்பாட்டிட்டு லோடை பூரா ஜீப்பில் ஏற்றிட்டு அப்படியே கிளம்பிட்டோம். பாருங்க, நீ பாருங்க, தரமான டிரைவ் ஒன்று இருக்கு. நீ
ஏன்னா ராசனே ராசனே ராசனே.
லைட்டு பூரா ஒரு பக்கமாக இருக்கும்.
ம்
லைட்டு பூரா ஒரு பக்கம்,
புரியல.
லைட்டு பூரா ஒரு பக்கமாக இருக்கும்.
இல்லை இல்லை,
ஓ
புலம்பாம வாங்க பாருங்க. யானை வந்தால் மட்டும் இறங்கி ஓடுறோம் கார் முடியாது.
ஓ இறங்கி
யானையெல்லாம் இப்போ வராது.
அவர் பார்க்கணுன்னு ஆசைப்பட்டு இருக்காரு, வராது. இறங்கி ஓடவா?
கடைசியாக யானை எப்போ பார்த்தீங்க தம்பி?
நான் டெய்லியும் பார்த்துட்டு தானே இருப்பேன்.
டெய்லி பார்த்து தான் இருக்கீங்க. போன தடவை தண்ணி கூட வரல சார். இப்போ
போன தடவை விட இப்போ தானே தண்ணி கூட.
மழை பெஞ்சனால.
முந்தானத்து நிறையா மழை அதிகமான.
ம்
நேற்று நல்ல தண்ணி இறங்கி சரி சார், நான் அடிச்சு இறங்கி.
ம் என்ன பிரபு, எப்படி இருக்கு இந்த பயணம்?
இல்லைங்க.
இந்த காட்டுவழி பாதை கீழே இருந்து மேலே KARUVELAMPATTI வரைக்கும் 7 கிலோமீட்டர் தூரங்க அது. நாங்கள் என்னதான் அந்த ஜீப்பில் போனாலும் எங்களுக்கு இந்த தூரத்தை கடக்கிறதுக்கு சரியாக 1 மணி நேரம் ஆகுதுங்க. ரொம்ப கல்லு முள்ளாகவும் திகிலாகவும் இருந்துச்சுங்க எங்கள் பயணம். ஆனால் ஒத்த காட்டு யானை நடமாட்டம் இங்கே இருக்குன்னு சொல்கிறாங்க. அப்புறம் மான், காட்டெருமை எல்லாம் இந்த காடுகளில் இருக்கதாகவும் இந்த மக்கள் பேசிக்கிறாங்க. ஆனால் நாங்கள் போன அந்த நேரத்தில் எங்கள் கண்ணில் ஒரு மிருகம் கூட தென்படலைங்க.
இதுக்கு மேலே சொகுசாக அந்த ஜீப்பில் யாருமே படுத்துக்கிட்டே வர முடியாதுங்க. அங்கே பாருங்க.
எங்களோட அந்த பயணத்தில் எங்கள் கூட ஒரு முக்கியமான நபர் வந்திருக்காப்புலங்க. அவர் பேர் திரு சதாசிவம். ஆரோக்கிய அகம் அப்படிங்கிற என்ஜிஓவில் திட்ட ஒருங்கிணைப்பாளராக பணிபுரிகிறாப்புல. அவரோட அந்த சர்வீஸில் இந்த மாதிரி மலை கிராமங்கள்ல இருந்து இருக்கிற பழங்குடியினருக்கு Aadhaar card, voter ID, ration card, அவங்க வாழ்வாதாரத்தை மேம்படுத்த என்னென்ன முயற்சியெல்லாம் எடுக்க முடியுமோ அதை இந்த அரசாங்கத்துக்கிட்ட இருந்து பெற்றுத்தராப்புல. அவர் கூட பயணித்தது எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாகவே இருந்துச்சுங்க.
யாரு இது? ரெண்டு பேரும் யாரு? ஆமாம், இல்லாட்டி உருவிட்டு போயிடும்.
ஏ அங்கே அங்கே போயிருமா? கீழே விழுந்துருமா? விழுகாதுல்ல?
விழுந்துரும்.
எங்கிட்டு?
அல்ல, ஓப்பன் பண்ணது ஒரு சைடு விழுந்துடும்.
ஓ, அப்படி சொல்கிறீங்களா?
இது முன்னாடி தான் விழுகும். பின்னாடி பிடிச்சிக்கிறியா? பின்னாடி விழுகாது. தம்பி யாரு?
இருந்து லோடை கொண்டு வந்து இறக்கி வச்சாச்சுங்க. தார்பாய் ஷீட்டு லோடை பூரா ஜீப்பில் இறக்கி வச்சுட்டு இப்போதான் கிராமத்துக்குள்ளே வந்தாச்சு. நீ ஒரு ஒரு வீட்டுக்காக டிஸ்ட்ரிபியூட் பண்ணலாம்னு இருக்கோங்க.
சில நேரம் நீங்க பண்றது இருக்கு.
சார் போட்டு காமிச்சாரு. இப்போ அந்த
சார் போட்டு காமிக்கல, அது எப்ப காமிச்சிருக்கோம்? இன்னைக்கு எங்க முன்னாடி காமிச்சிருக்காங்க அனுப்புனது அது.
இல்லை, நான் இப்போ நானாக எடுத்து காமிக்கிறேன்.
அவரா எடுத்து காமிச்சாரு.
அன்னைக்கு உங்களுக்கு போய் அப்பயே போட்டு விட்டேன்.
ஓ, நான் இல்லைன்னு சொல்லல.
அப்பயே நீங்க என்ன பண்ணிருக்கணும்? என் முன்னாடி எப்படி பாடிட்டு பாருங்க, 4 பேருக்கு நீங்களா காமிச்சிருக்கணும்.
அதெல்லாம் எல்லா செல்லுகள்லயும் இருக்கு.
அதை காமிச்சிருக்கணும் இல்லையா? அனுப்பியிருப்பாரு சார், அனுப்பியிருக்காரு, குரூப்ல போட்டு தரேன் பாருங்கன்னு கேட்டிருக்கணும். நான் அனுப்பிட்டேன் எல்லாத்துக்கும். நான் இல்ல அனுப்பாத இடம் இல்லை.
கருவேலம்பட்டியில் இருக்க 45லேருந்து 50 குடும்ப மக்கள் வந்து இப்போ இங்கே வந்திருக்காங்க. ஒரே இடத்துக்கு இப்போ கூட்டிட்டாங்க. இப்போ நம்ம அவங்களுக்கு நம்ம கொண்டு வந்த தார்பாலிங்க கொடுக்க போகிறோங்க.
இதை வாங்கி அடி அப்படி அடிக்கும்.
போன தடவை நான் இங்கே வந்து வீடியோ எடுத்துகிட்டு போயிருந்தேன். அதை பார்த்த மக்களில் முக்கியமாக என்னோட நண்பர்கள் 3 பேர், ஒருத்தர் அப்துல், பிரவீன், நடராஜன். அவங்க 3 பேர் சேர்ந்து ஒரு 56,000 60,000 ரூபா கொடுத்து இப்போ என்ன உங்களுக்கு அத்தியாவசிய தேவையோ இந்த தார்பாலிங்க நாங்கள் 2 இது யோசிச்சு வச்சுருந்தோம். ஒன்று தார்பாலிங்க, இன்னொன்று சோலார் லைட்டு. சோலார் லைட்டு மொத்தமாக வாங்கிட்டு வந்து எதுவும் எரியாமல் குறையாமல் போச்சோன்னு அதை அடுத்த தடவை வாங்கிக்கலான்னு இப்போதைக்கு முதல் தடவையாக இந்த இத்தனை எல்லா குடும்பத்துக்கும் தார்பாலிங்க வாங்கிட்டு வந்து இப்போ உங்க எல்லாத்துக்கும் கொடுக்கலான்னு வந்திருக்கோம். சரி, எல்லாரும் வாங்கிக்கிறீங்களாம்மா? தார்பாலிங்க
ஃபர்ஸ்ட் ராஜு ராஜாத்தி. இன்னொன்னு காரணம் என்ன அப்படின்னா, நான் அவங்களுக்கெல்லாம் வந்து இது என்னன்னா, மக்கள் மத்தியில வந்து எங்களுக்கு வந்து அந்த தார் பாய் வந்து இப்போ மழை பெய்கிற டைம் ஆயிடுச்சு. முதல்ல நேரம்லாம் ஒரு முக்கால்வாசி மழை பெஞ்சிரும், ஆற்றுல அருவில தண்ணி ஓடிடும். இப்போ வந்து என்ன அப்படின்னா, இந்த மழை வந்து இப்போ இருக்கிறது அந்த வீட்டெல்லாம் பார்த்தோம்னா ரொம்ப ஓட்டையாக தான் இருக்குது. அப்போ அந்த வந்து எங்களுக்கு வாங்கி கொடுத்த அந்த சார் அவங்களுக்கு மிகப்பெரிய நன்றியை சொல்லி வணக்கம்.
வாங்கிக்கலாம். சரி.
ஆமா சார், ஏன் வேணாம் அந்த மாதிரி தான் இருக்கு சார்.
சரிங்க, ரொம்ப நன்றி.
இந்த மாதிரி போட்டு வச்சிருக்காங்க.
சரி, பேரு
சரி கொடுத்துடலாமா சார்? ஒரு நிமிஷம். கொடுத்துருங்க.
காளிசங்கா
கொடுங்க ஃபஸ்ட்டு.
ஒரு வாசிக்கும்.
சார் வீட்டுக்கு வீட்டு வீட்டுக்கு அக்கா கூப்பிடுங்கக்கா.
ரெண்டு ரெண்டு பேர் வாங்க. அதாவது வீட்டுல புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேர் இருந்தீங்கன்னா ரெண்டு பேர் வந்து வாங்கிக்கோங்க.
பேர்
ராசு ராசாத்தி வரல.
ராசு ராசு
சரி போங்க போங்க.
மாரிமுத்து சின்ன பொண்ணு.
மொத்தமா எடுத்து மாரிமுத்து வாங்க. வாய் உள்ள வாய் அடிக்கிறாரு.
நல்லா பிடிச்சிருங்க.
வீட்டு எடுத்திருக்காங்க.
ஒவ்வொரு போட்டோ அப்ப
அடுத்து
பாலன் பார்வதி.
போங்க.
பாலம் மட்டும்தான் இருக்கலாம். பார்வதிக்கு மண்டவலி காத்த குளிர்.
சரி, போங்க போங்க. வாங்க,
பரவாயில்ல பரவாயில்ல.
வாங்க வாங்க.
அடுத்து சரசு.
சரஸ்வதி கோபால்.
ரைட்டு.
ரெண்டு ரெண்டு பேருமே வாங்க.
வந்து வந்து வாங்கிக்க.
உங்களுக்கு கார்டு இல்ல.
தங்கவேல் பாப்பாத்தி.
உங்களுக்கு கார்டு
இன்னும் நிறைய
பாலன்
வாங்க.
ஐயா, இப்படியே பொம்பளையில முன்னாடி அனுப்பிவிட்டு ஆம்பளை பின்னாடியே போங்க. சத்தியா பின்னாடி போயிட்டே இருக்கலாம். உனக்கு பேர்
அடுத்து கற்பாய் நயினார் கற்பாய்.
ஆ
சரி.
ரைட்டு, எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி, நன்றி.
நாங்க தான் சார் நன்றி சொல்லணும்.
எல்லாருக்கும் நன்றி. இவ்வளோ நேரம் மழையிலேயே நின்றதுக்கு எல்லாத்துக்கும் நன்றி.
எல்லாத்துக்கும் நன்றி. இவ்வளோ நேரம் டைம் எங்களுக்காக ஒதுக்குனதுக்கு. ம்.
நான் தார் பைவி எல்லாத்தையும் இப்போ மூட சொல்லிடலாம்.
ஆ.
தார் பாய் நல்லா குவாலிட்டியாக இருக்குது.
குவாலிட்டியாக இருக்கா?
நல்லா குவாலிட்டியாக இருக்குங்க.
சரிண்ணே. கரெக்டாக இருக்காண்ணே?
வீடு கரெக்டாக இருக்குண்ணே.
சரிண்ணே, சரிண்ணே.
ஒரு வீடை பற்றியாச்சு.
உங்கள் பேருண்ணே?
சமூகம்.
சமூகம். சரி.
ஆமாண்ணே.
நேற்று உங்களை ஆளக்காணாம வேலைக்கு போயிட்டீங்களா?
ஆமாண்ணே, வேலைக்கு போயிட்டேன்.
சரிண்ணே.
தார்பாய் வாங்கிட்டேன்.
ரைட்டு, நன்றி.
நன்றிண்ணே.
இந்த மக்களை சந்தித்தது ரொம்பவே மகிழ்ச்சியாகவும் நெகிழ்வான தருணமாகவும் இருந்துச்சுங்க எங்களுக்கு. இந்த சேனலில் நாங்கள் தொடர்ந்து பதிவிடுற வீடியோக்களை பார்த்து இந்த மக்களுக்கு உதவ நினச்ச நல்லுள்ளங்களுக்கு நம்ம சேனல் சார்பாகவும் இந்த மக்கள் சார்பாகவும் நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். இந்த காணொலியோட நோக்கம் நாங்கள் கொடுத்ததை விளம்பரப்படுத்துறதுக்காக கிடையாதுங்க. இந்த வீடியோ பார்க்குற அன்பு நெஞ்சங்கள் இந்த குறிப்பிட்ட கிராமத்துக்கு மட்டும் இல்லாமல் ஊரில் எவ்வளவோ கிராமங்கள் அடிப்படை வசதி கூட இல்லாமல் கஷ்டப்படுறாங்க. நீங்கள் உங்களால் முடிஞ்ச உதவியை அவங்களுக்கு செய்வீங்கிற பெரிய நம்பிக்கையில் நாங்கள் இந்த வீடியோவை பதிவிடுறோம். வீடியோ பற்றின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. எதுவும் தப்பாக தெரிஞ்சாலும் சொல்லுங்கள், திருத்திக்கிறோம். அடுத்த ஒரு சுவாரஸ்யமான பயணத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
யானை இங்கே தானே நின்றுருந்துச்சு.
ஆ.
இங்கே நின்றுட்டு இருந்துட்டு கத்திட்டு இங்கே வந்துருச்சு.
ஆ.
ஓடி போயிட்டோம் அங்கிட்டு.
ஓடிட்டீங்க.
ஆமாண்ணே.
நைட் நேரத்துலையா?
நைட்டில் ஒரு 6-7 மணி இருக்கும்.
ஓ.
அந்த டயத்துக்கு இருட்டில்.
விரட்டலானா?
விரட்டலண்ணே, இங்கிட்டலாம் அது பாட்டுக்கு நிற்கும்னு இந்த காட்டுக்குள்ள.
ம். அந்த ஏற்கனவே தெரியுது அந்த தந்தை இருக்கானா, அதானே?
அதுதானே.
அதுதான். ம்.
வாள் வந்து மொன்ன வாளாக இருக்கும்.
முன்ன வாள்.
கல்யாணம் கொடுத்தனக்கு, கல்யாணம் கொடுத்தனக்கு, சொல்லாத கேட்குறாக அம்மா, நெய் உள்ளாத கேட்குறாக அம்மா. தன்னனே நானே நன்னே நானே நன்னே நன்னே நன்னே, வீட்டை விட்டு விரட்டுறாக அம்மா, என்னை வீட்டை விட்டு விரட்டுறாக அம்மா. அப்படிதாங்க.
ஆ, நல்லா நல்லா பண்ணீங்கம்மா. வந்துட்டு ஜிகர்தண்டா பார்ட் 2 படத்தில் நடிச்சிருந்துருக்கதா சொல்கிறாங்க. அவங்ககிட்ட அதை பற்றி கேட்போம் நம்ம. படத்தில் பார்த்தா ஆனால் நீங்கள் இருப்பீங்க.
படத்தில் கண்டிப்பாக இருப்பேன். அந்த பொண்ணுக்கு மருத்துவம் பார்க்குறதுலேருந்து அந்த பொண்ணுக்கு வயிற்று வலி வந்து கூட்டு போகிறதுலேருந்து நான் இருப்பேன். ஆனால் அடையாளம் கண்டுபிடிக்க முடியாது, வகதைங்கிறது தெரியாது.
சரி சரி. மேக்கப் போட்டிருப்பாங்க அந்த மாதிரி. ம்.